Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான அறிவிப்பு. வீடொன்றில் நடந்த பயங்கரம், தந்தையை கொலை செய்த மகன். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சட்டவிரோத சொகுசு வாகனங்களை பயன்படுத்திய அரசியல்வாதிகள் அனுர எடுக்கவுள்ள அதிரடி நடவடிக்கை. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல் வருகிறது விலை நிர்ணயம். கம்பளை நுவரெலியா வீதியில் விபத்து. மாவை சேனாதிராஜாவின் இறுதி கிரியைகள் ஆரம்பம். முப்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்து சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை. ஏழாயிரத்து ஐநூறில் இருந்து பத்தாயிரம் வரை அதிகரிக்கப்படவுள்ள அரசு ஊழியர்களின் சம்பளம். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் பாதுகாப்பு பணிகளுக்காக போலீஸ் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பது பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா மற்றும் ஒத்திகை நடவடிக்கைகளை முன்னிட்டு இவ்வாறு போலீஸ் அதிகாரிகள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைக்கு தயாராகும் வகையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதியில் நேற்று சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறு ஏற்படாத வகையில் ஒத்திகை மற்றும் நிகழ்வை எளிதாக்கும் வகையில் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வருடம் சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாக்கள் குறைக்கப்பட்ட செலவுகள், குறைவான விருந்தினர்கள் மற்றும் செயற்பாடுகளுடன் நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறாக குறைக்கப்படும். இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது. முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் இராணுவ மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நடாத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தும் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் தேர்தல் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் ஐந்தாம் தேதி கூடியதன் பின்னர் சபாநாயகர் தீர்மானத்தை அறிவிப்பார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்தது. எனினும் போதியளவு நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் தேர்தல்கள் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. தேர்தல்களை கூடிய விரைவில் நடத்துமாறு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் பின்னர் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்புமனுக்களை கோருமாறு உச்ச நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் தீர்ப்பினை ஜனாதிபதிக்கும் நாடாளுமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றம் அனுப்பி வைத்துள்ளது. எவ்வாறெனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நடாத்துவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல் உடப்புவ பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் நேற்று அதிகாலை நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இருபது வயதான அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் அறுபத்தி மூன்று வயதான நபரின் நெஞ்சில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த நபர் உடல்நிலை சரியில்லாமல் உடப்புவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. எனினும் மரணம் தொடர்பில் மேற்கொண்ட விசாரணையில் அது கொலை என தெரிய வந்துள்ளது. தந்தை உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நெஞ்சில் கத்தியால் குத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் எனவும் அவரது தந்தை சிகிச்சை பெற வராததால் ஏற்பட்ட கோபத்தில் அவரை கத்தியால் குத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கமைய நாட்டிலுள்ள எண்பத்தி எட்டு தேசிய பாடசாலைகளில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தகுதி வாய்ந்த எழுபத்தி ஒன்பது அதிபர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான நேர்முக தேர்வு எதிர்வரும் ஆறாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை இசுருபாயவில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை நாட்டுக்குள் கொண்டு வந்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் பொல்பித்திகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்ததாவது, கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் விடுத்து பலர் பயன்படுத்தியிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அரசியல்வாதிகள். ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் லொஹான் ரத்வத்த போன்றவர்களின் சட்டவிரோத வாகனங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இன்னும் சில நாட்களில் மேலும் ஓரிருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படக்கூடும். அத்துடன் கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஒருவருக்கான பாதுகாப்புக்காக ஏழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நாட்டில் யுத்தமோ பாரிய அச்சுறுத்தலோ இல்லாத நிலையில் அவ்வாறான பாதுகாப்பு தேவையில்லை. அனாவசிய செலவுகளை குறைப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு திருத்தப்பட்டதை தவிர அதில் எந்த பழிவாங்கல் நோக்கமும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் விஜயராம வீதியில் உள்ள விசாலமான இல்லத்தில் இரண்டு பேர் வசித்து வருகின்றனர். எனவேதான் அவர்களுக்கு பொருத்தமான வீடொன்றை தருகின்றேன். அங்கிருந்து வெளியேற வேண்டும் என கூறுகிறேன். எனது ஓய்வின் பின்னர் எனக்கு பாதுகாப்போ பெரிய இல்லமோ தேவையில்லை என நான் எழுத்து மூலம் அறிவிப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை அடுத்த சில நாட்களில் அறிவிக்கப்படும் என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தங்கள் நெல் அறுவடைக்கு நியாயமான விலை கோரி தொடங்கிய போராட்டம் வரலாற்றில் முதல் முறையாக இந்த முறை வெற்றி பெறும் என்றும் பிரதியமைச்சர் கூறினார். சமீபத்தில் நாங்கள் அரிசிக்கான ஒரு முழக்கத்தை கொண்டு வந்துள்ளோம். ஒரு கிலோ அரிசியின் உற்பத்தி செலவில் முப்பது வீதம் சேர்த்து ஒரு கிலோ அரிசியில் ஒரு விலையை கொடுப்பதுதான் முழக்கம். வரலாற்றில் முதல் முறையாக நாங்கள் அதை செயல்படுத்தப் போகிறோம். எனவே இப்போது வரை எங்கள் அமைச்சகத்தில் இருந்து ஐந்து நிறுவனங்கள் ஒரு கிலோ நெல்லின் உற்பத்தி செலவை கணக்கிட்டுள்ளன. உற்பத்தி செலவை கணக்கிடுவதற்காக விவசாயிக்கு வழங்கப்படும் உரமானியத்தை நீக்குமாறு நாங்கள் அறிவுறுத்தினோம். நீங்கள் உரத்தை உங்கள் சொந்த பணத்தில் மட்டுமே வாங்கியதாக கருதி உற்பத்தி செலவு கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த உற்பத்தி செலவில் முப்பது வீதம் சேர்க்கிறோம். விவசாயிகளுக்கு ஒரு கிலோ நெல்லுக்கான குறைந்தபட்ச விலையை சில நாட்களில் அறிவிப்பது மட்டுமல்லாமல் அரசாங்க நெற்களஞ்சிய சாலைகளையும் திறக்கப் போகிறோம் என தெரிவித்துள்ளார்.
கம்பளையிலிருந்து நுவரெலியா செல்லும் பிரதான வீதியில் உள்ள மார பிரதேசத்தில் நேற்று விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இரண்டு மகிழுந்துகளும் உந்துருளியொன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மகிழுந்தில் பயணித்த இருவர் மற்றும் உந்துருளியை செலுத்தி சென்ற ஒரு பெண்ணும் விபத்தில் காயமடைந்த நிலையில் கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியை நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டபுரம் பகுதியில் மக்களின் இறுதி அஞ்சலிக்காக மாவை சேனாதிராஜாவின் உடல் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இப்போது சமய கிரியைகள் இடம்பெற்று வருகின்றன. இதன்போது உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பெருமளவான பொதுமக்கள் ஒன்று திரண்டு மாவை சேனாதிராஜாவுக்கு இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், குகதாசன், ஸ்ரீநேசன், ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரியநேத்திரன் உள்ளிட்ட பலர் தங்களது இறுதி அஞ்சலியை செலுத்தியதுடன் மாவை தொடர்பான தமது கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டுள்ளனர். போக்குவரத்து விதிகளை மீறிய முப்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து வாகன சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் உள்ள அறுநூற்றி ஏழு போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீசாரினால் கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மது அருந்தி வாகனம் செலுத்திய குற்றத்தின் கீழ் மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றத்தில் நூற்றி தொன்னூறு சாரதிகள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு செய்யப்படும் என நிதி அமைச்சக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை விசாரிக்க முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட உதய ஆர் செனவிரத்ன குழு அறிக்கையின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு சம்பள அதிகரிப்பு குறித்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தற்போதுள்ள சம்பள அளவுகளின்படி ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு முதல் ரூபாய் பத்தாயிரம் வரையிலான தொகை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு ஒவ்வொரு சம்பள அளவுகோலுக்கும் ஏற்ப அடிப்படை சம்பள உயர்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான சூத்திரம் நிதி அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியே அதிகரிக்க வேண்டிய தொகையை முடிவு செய்வார் என்றும் நிதி அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.